ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை அழுத்துங்க ஆதித்யாஜ சோமாயா மங்களாஜ புதாஜா குரு சுக்ர சனிபியஸ்ட ராகவே கேதவே நமோ நமஹா எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே மார்ச் மாத ராசி பலன்கள் இந்த மார்ச் மாதம் என்னெல்லாம் கிரக அமைப்புகள் இருக்குது என்ன நடக்க போகுது ஏன்னா டிரான்சிட்டை பேஸ் பண்ணி தான் நம்ம ராசி பலனியை சொல்ல போகிறோம் அப்படி பார்க்கின்ற பொழுது முதல்ல கிரக அமைப்புகளை பார்த்து விடுவோம் கிரக அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கும்போது சனி பகவான் இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீனராசிக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார் இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு அதே போல் செவ்வாய் பகவான் அதிச்சாரம் பெற்று மீண்டும் ராசிக்கு வந்து அடைந்திருக்கிறார் அதுவும் கவனிக்க வேண்டிய விஷயம் அதே போலத்தான் நிலையான இடத்தில் ரிஷபத்தில் குரு பகவான் இருக்கிறார் இன்னைக்கு இந்த மார்ச் மாதம் ஒரு பெரிய அதிசயம் நிகழப்போது அது ஆறு கிரக சேர்க்கை நீண்ட வருடங்களுக்கு பிறகு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு நான்கு வருஷத்துக்கு பிறகு இந்த ஆறு கிரக சேர்க்கை திகழ் நிகழ்கிறது இந்த ஆறு கிரக சேர்க்கையினால் பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட போகுது இந்த உலகத்தில் அப்போ இதனுடைய பலன்களையும் நாம் இங்கே பார்க்க போகிறோம் அதே போல் மெயினாக நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அவங்க ஆட்சியாளர்களாக இருந்தாலும் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் நிச்சயமா சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா சனி சூரியன் சேர்க்கை அதே போலத்தான் அரசு அதிகாரிகள் தேவையில்லாத பிரச்சனைகளை போய் நீங்க மாட்டிப்பீங்க செய்யாத குற்றங்களுக்கான தண்டனை நீங்கள் உங்கள் டியூட்டியை நேர்மையாக நியாயமாக செய்யணும்னு ஆசைப்படுவீங்க அது நடக்காது அந்த தவறு செய்யக்கூடியவர்களுக்கு துணை போகக்கூடிய வாய்ப்போ அல்லது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு போகக்கூடிய வாய்ப்போ மனசு ஏற்றுக்காது அப்போ நிச்சயமாக அரசு அதிகாரிகள் மெயினாக கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கக்கூடியவங்க உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஸு காவல்துறை அதிகாரிகள் மற்றும் உயர் பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் இவங்க எல்லாருமே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் அதே போல் தான் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் மடாதிபதிகள் இவங்களுக்குமே கூட சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டிய மனசுக்கு ஒவ்வாத அல்லது ஏற்றுக்கொள்ளாத ஒரு சில விஷயங்களை சகித்து கொண்டு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது அதே போல் அங்கங்கே சிறு தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு குறிப்பாக நாமக்கல் மாவட்டம் அல்லது ஈரோடு திருப்பூர் மாவட்டங்களில் தொழிற்சாலைகளில் தீ விபத்துக்கள் அல்லது ஏதேனும் தீ காற்றினால் பரவக்கூடிய தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல் குறிப்பாக சொல்லணும்னாக்கா இந்த பக்கம் மும்பை கோவா புனே போன்ற நகரங்களில் கூட தீ விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இங்கே அமைகிறது அதோடு மட்டுமல்லாது இந்த மார்ச் மாதம் செவ்வாய் பகவான் மகர மிதுனத்தில் போய் உட்கார்ந்துருக்கிறார் அப்போ இந்த ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள் பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அவங்கெல்லாம் தங்களுடைய தொழிலில் கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் மெயினாக அவங்களுக்கு வர வேண்டிய புணங்காசுகள் இருக்குமே ஆனால் அவங்க அவங்களும் அவங்களுடைய உங் நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்ஸும் அந்த உறவு முறைகள் ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கணும் அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா அங்கே போய் எதேன்னு வாக்குவாதங்கள் போடுறது அங்கே போய் எதேன்னு சண்டைகள் போடுவது அவங்களோட போய் வம்பு வழக்கு இதெல்லாம் தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்படும் அதே போல் இந்த கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அங்கே ஒர்க் பண்ணக்கூடியவங்க இவங்க எல்லாருக்குமே கூட இந்த செவ்வாய் பகவானுடைய வக்ரம் பூமி சார்ந்த தொழில்கள் விவசாயம் செய்யக்கூடியவர்கள் அதே போல் காவல்துறை அதிகாரிகள் இவங்க எல்லாருக்குமே கூட கொஞ்சம் டஃப் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் வேலை நிமித்தமாக வேலையில் செய்கிற வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் எனதருமை அன்பு நேயர்களே அப்போ அதே போலத்தான் சுக்கரன் ராகு தொடர்பு குடும்ப பெண்கள் குறிப்பாக பன்னிரண்டு ராசி அன்பர்களும் குடும்ப பெண்களாக இருப்பீர்களே ஆனால் குடும்பத்தில் கணவனோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது மெயினாக அந்த குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் பணத்தால் வரக்கூடிய பிரச்சனையாக இருக்கலாம் பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம் சுகபோகத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதிகமானதாக இருக்கும் அப்போ குடும்ப பெண்கள் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும் அப்போ மீனராசியிலே சுக்ரன் ராகு தொடர்பு கும்பத்திலே சனி சூரியன் தொடர்பு இந்த கிரக சேர்க்கை இந்த மார்ச் மாசத்திற்கு சற்று கவனத்தை ஈர்க்கிறது கவனமாக இருக்க சொல்கிறது அவை இந்த கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து விடலாம் வாருங்கள் அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே மீன ராசி அன்பர்களே மார்ச் மாத ராசி பலன் இந்த மார்ச் மாதம் மீன ராசியில தான் பல அதிசயங்கள் நிகழ்கின்றன பல அதிசயம் நடக்குது பயந்து பயந்து வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க ஒரு சில மீனராசி என்பர்கள் உடல்நிலை ஆரோக்கியம் குடும்ப வாழ்க்கை அல்லது ஜாதக கர்மா வினை தோஷங்கள் இதெல்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுப்பாங்க மீனராசிக்கு அறிவு கூர்மை புத்திசாலித்தனம் அதிகம் அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அடுத்து என்ன நடக்க போகுது அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுப்பாங்க இவங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதால இவங்களுக்கு நிம்மதி போயிடும் பயம் வந்துடும் அப்போது உடல்நிலை பாதிப்புகள் நிறைய மீனராசி என்பர்கள் உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டுருக்கு அதோடு மட்டுமல்ல போராத குறைக்கு இந்த மாதத்துலேருந்து ஜென்மசனி ஆரம்பம் ஏழரை சனியில் முதல் ரெண்டரை வருஷம் முடிஞ்சு போச்சு மத்தியமான சென்டர் பாயிண்டான்னு சொல்லக்கூடிய ஜென்ம சனின்னு சொல்லக்கூடிய இரண்டரை வருட சனி பகவானுடைய ஆட்சி காலம் ஆரம்பம் இந்த மாசத்துல இருந்து சனி சுக்கரன் அல்லது சுக்கரன் ராகு தொடர்பு குறிப்பாக குடும்ப பெண்கள் மனைவிமார்கள் என் ஒய்ஃபுக்கு இப்படி இருக்குது சார் என் ஒய்ஃபை வந்து அடிக்கடி பயப்படுறாங்க சார் அல்லது என் ஒய்ஃபுக்கு வந்து காலில் பிரச்சனை முதுகு வரலும் வலிக்குது வீங்கிடுச்சு அந்த மாதிரி சொல்லக்கூடியவங்க அல்லது வந்து ஒய்ஃபுக்கு வந்து வயிறு பிரச்சனை குடல் பிரச்சனை இருக்குது சார் இல்லை மார்பக பிரச்சனைகள் அப்படி சொல்ல வேண்டியது அப்படி இல்லைன்னா ஒய்ஃபுக்கு வந்து வேறு ஏதோ தொடர்பு இருக்குது சார் பிரச்சனையாக இருக்குது சார் அதுக்கு உடல் பிரச்சனையே இவ்வளோ பரவாயில்ல அப்போது கணவனுக்கு உடம்பு சரியில்லை மனைவிக்கு உடம்பு சரியில்லை சைவனை கோளாறுகள் யாரோ ஏதோ ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்கிறாங்க சார் சைவனை பண்ணியிருக்காங்க சார் இல்லை கழிப்பு இதாக மிதிச்சிட்டாங்களான்னு தெரியல சார் வீட்டுக்குள்ளேயே ஏதோ ஒன்று இருக்குது அங்கங்கே திடீர் திடீர்னு உடையுது அடிக்குது இதெல்லாம் கூட ஒரு சில இடங்களில் மீனராசி வீட்டில் நடக்கும் அப்போது அடிக்கடி அந்த ஜந்து விஷ ஜந்துக்கள்லாம் இறந்து கிடப்பது பள்ளி அடிக்கடி இறந்து போகுது பள்ளி கவுலிக்கு எத்தாமல் இருக்கிறது வீட்டுக்குள்ளேயே சிம்டம்ஸ் கிடைக்கும் வீடு குடியிருக்கிற வீட்லேயே இந்த மன பயம் இருக்கும் நிச்சயமாக வீட்டிலே ஏதோ ஒரு கெட்ட சக்தி இருக்குது சார் இப்படியெல்லாம் மனசு பயத்தில் இருக்கக்கூடிய உலகம் முழுவதும் வாழக்கூடிய மீன ராசி அன்பர்களே பொதுவாக மீனராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான மனசுல பயம் இருக்கும் சிரமங்கள் இருக்கும் என்பது எனக்கு தெரியும் சார் மெயினா அவங்க ஹெல்த்ல நல்ல கான்சன்ட்ரேட் பண்ணணும் இயற்கை மருத்துவத்தை மதிக்க வேண்டும் மாத்திரையை குறைக்க வேண்டும் மாத்திரை சாப்பிட்ணும் ஆனால் அது ஃபிஃப்டி பர்சண்டாக குறைச்சிட்டு இயற்கை மருத்துவம் வெண்ணீர் சாப்பிட்றது மற்றும் அந்த என்னெல்லாம் உங்களுக்கு அந்த இயற்கை மருத்துவங்கள் இருக்கோ அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும் அதே போல் ஜென்ம சனி ஆரம்பம் அப்போ மீனராசி என்பர்களே இந்த மாதத்தை பொறுத்தவரையிலே வருமானம் சிறப்பானதாக இருக்கும் சுக்கரன் ராகு தொடர்பு குறிப்பாக திருமண மண்டபம் வச்சு நடத்தக்கூடியவங்க திரையரங்கு உரிமையாளர்கள் தீம் பார்க்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க ரெசார்ட்ஸ் நடத்தக்கூடியவர்கள் ஹோட்டல் இண்டஸ்ட்ரி பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் ஸ்டார் ஹோட்டலாக இருக்கலாம் பெரிய பிரான்சஸ் வச்சு நடத்தக்கூடிய உணவகங்களாக இருக்கலாம் ரெசிடென்சியாக இருக்கலாம் ரெசார்ட்ஸாக இருக்கலாம் அப்போது ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் அதே போல் மால் சென்டர்ஸு ஐடி பார்க்ஸு வாடகை நிறுவனங்கள் அப்போது சினிமா துறையை சார்ந்தவர்கள் அதில் டைரக்டர்ஸு கேமரா மேன்ஸு ஒளிப்பதிவாளர்கள் இசையை வந்து ஒளிப்பதிவு செய்யக்கூடியவங்க அல்லது கேமரா அதை வந்து ஒளிப்பதிவு செய்யக்கூடியவங்க மேன்ஸு நடிகர்கள் மேக்கப் போடக்கூடிய நடிகர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த மாதம் மார்ச் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது அதே போல் சினிமா துறையில ப்ரொடியூசர்ஸ் ராகு தொடர்பு பணம் முதலீடு செய்யக்கூடியவர்கள் சுக்ரன் ராகு சுக்கரன் சிறுபணம் ராகு பிரச்சனை ப்ரொடியூசராக இருக்கலாம் இல்லை பைனான்சியராக இருக்கலாம் பிசினஸ் பண்ணக்கூடியவர்களாக இருக்கலாம் கார்பரேட் கம்பெனிகளாக நீங்க இருக்கலாம் இல்ல பிரைவேட் லிமிடெட் கம்பெனிகளாக இருக்கலாம் அப்போ உங்களுடைய முதலீடுகள் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் உங்க பணம் போய் மாட்டிக்கிட்டு இருக்கோம் சிக்கல்ல இருக்கும் அவங்க பேர் தப்பு சொல்ல முடியாது அவங்க தான் இருப்பாங்க உங்க நேரம் அவங்களையும் இழுத்து கொண்டு வந்து கீழே போட்டிருக்கோம் சார் அவங்ககிட்ட இல்ல சார் இருந்தால் நம்மளே கேட்கலாம் கேட்டால் கூட அவங்களால தர முடியாது இப்போ நீங்களே சொல்லலாம் அப்போ கடன் சுமைகள் முதலீடுகள் உங்களுடைய முதலீடுகள்லாம் போய் பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டு இருக்கும் அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அந்த கால சூழ்நிலை மாறப்போகுது நல்லது நடக்க போகுது என தருமை மீனராசி அன்பர்களே அதே போல தான் சுக்கரன் ராகு தொடர்பு காதல் திருமணங்கள் இப்போ நிறைய காதல் திருமணங்கள் எங்கே வந்து நிற்குதுன்னா ஜாதகத்தில் வந்து நிற்குது ஒரே ராசியாக இருப்பாங்க ஒரே நட்சத்திரமாக இருப்பாங்க ரஜ்ஜு பொருத்தம் இல்லாமல் இருக்கும் அவங்களுக்கு பரிகாரங்கள் சொல்லி திருமணம் செஞ்சு வைக்கிறது தான் இப்போ ஒரு பெரிய வேலையாக இருக்குது வழிகாட்டுதல் ஆரோகணம் அவரோகம் எல்லாம் அவங்களே பார்த்துறாங்க அந்த பொண்ணையும் பார்த்துறது அந்த பையன் எனக்கு என்னென்ன உக்காண்டிருக்கான் நீ போய் பார்த்துட்டு வா எனக்கு தெரியாது எங்கள் அம்மா ஒத்துக்க மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி இந்த பையன் உட்காந்துருவான் அந்த பொண்ணு ஜா ரெண்டு பேரும் ஜாதி எடுத்துன்னு ஒரு ஒரு ஜோசியராக பார்த்துருக்கோம் யூடியூப் யூடியூப்பாக பார்த்துட்டு யாரும் ஆகணும் அவராகணும் இதுதான் ஆம்பளை பசங்களுக்கும் பொம்பளை உள்ள வித்தியாசம் பொறுப்பு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்போ காதல் திருமணங்கள் காதல் முறிவுகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட மீண்டும் வளர்ச்சி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே போலத்தான் வேலையை இழந்தவர்களுக்கு மீண்டும் வேலை கிடைக்கும் எனக்கு வேலை போய் சாமி எனக்கு திரும்பவும் வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் நிச்சயமாக என மீனராசி என்பர்களை இந்த மார்ச் மாதம் புதிய வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு என்ன சொல்லப்போனால் மீனராசி என்பர்களே வேலையில் இடமாற்றங்கள் இருக்கும் டிரான்ஸ்ஃபர்ஸ் இருக்கும் உத்தியோக மாற்றங்கள் இருக்கும் ஒரு இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் ஃபாரின் போகணுன்னு ஆசைப்பட்றீங்களா அல்லது வெளிநாடு செல்ல வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதெல்லாம் நடக்கிறதுக்கான நேரங்கள் உண்டு அதே போலத்தான் பதவி உயர்வுகள் கிடைக்கும் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும் அரசு வேலையாக இருக்கலாம் கவர்மெண்ட் ஜாப்பாக இருக்கலாம் இதெல்லாம் கூட கவர்மெண்ட் ஜாபுக்கு நீங்கள் எதாவது பணம் கட்டி இருக்கலாம் அதையெல்லாம் கூட கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதலுமை மீனராசி அன்பர்கள் ஸோ மீனராசியை பொறுத்தவரையிலும் நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் மீனராசிக்கு நல்லது நடக்கக்கூடிய மாதமாக இந்த மார்ச் மாதம் அமைகிறது என்பதை சொல்லிக்கொண்டு உங்களுடைய தேவைகள் உங்களுடைய கேள்விகள் இருக்குமே ஆனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதையும் தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வெறும் அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாய் ஜெய் வாராகி ஜெய ஜெய் வராகி